கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இது வரைக்கும் அடியனையும் பிள்ளைகளையும் பத்திரமாய் பாதுகாத்தார். அதுபோல் அந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இது வரைக்கும் பாதுகாத்து ஆயுசையும் பலனையும் தந்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இச்சை, இன்னைக்கு தலைப்பு பாவம் இச்சை. அது வந்து ரெண்டாவது. அன்னைக்கு ஒன்று போட்டிருக்கேன், இது ரெண்டாவது. இச்சை தேவன் வெறுக்கிற செய்கை. ஒன்றையும் இச்சிக்கக்கூடாது. அப்போது நம்ம உழைச்சி சம்பாதிச்சு நம்ம வேலை செய்து அதனால் வரக்கூடிய காசில் நம்ம பொருட்களை வாங்கணும், நம்ம அனுபவிக்கணும். அப்போது அந்த மாதிரி இல்லாமல் ஓசியில் கிடைக்குது, சும்மா தராங்க, அந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட உள்ளது சும்மா கிடைக்கும்னா அதை ஆசைப்படுகிறது, அதை வாங்குறது, அது நம்மகிட்ட வரக்குள்ள தந்திரமான வேலைகள் செய்கிறது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் இச்சை. ஒரு ஒரு என்ன பொருள் வாங்கினாலும் நம்ம உழைச்சி சம்பாதிச்சு வாங்கணும். நாங்கள் சின்ன பிள்ளையில அதாவது ஆதி காலத்தில் இருந்தே அந்த பொதுவாக சின்ன பிள்ளைகள்கிட்ட ஒரு காரியம் இதை செய்யாதேன்னு சொன்னால் அதை செய்யும். அதான் பிள்ளைகளுக்கு வழக்கம். யாருனாலும் சரிதான், பெரிய ஆட்கள் கூட இதை செய்யாதன்னா செய்வாங்க. அப்போ ஏதாவது ஒன்றை பார்க்காதன்னு சொன்னால் அதை பார்ப்பாங்க. அப்போ அது வந்து ஆண்டவர் சொல்லியும் பல காரியம் ஜனங்கள் கீழ்ப்படியாமல் செய்ததெல்லாம் பைபிளில் இருக்குது. அதே போல் ஆதாம் ஏவாள்கிட்டையும் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு சாபம் வந்துச்சு. அப்போது எங்கள் சித்தப்பா, எங்கள் இளைய சித்தப்பா எங்களுக்கு நல்ல இளைய சித்தப்பாவும் சரி மூத்த சித்தப்பாவும் சரி ரெண்டு பேரும் எங்களுக்கு நல்லா சொல்லி தருவாங்க நாங்கள் சின்ன பிள்ளையில. அப்போது ஒருக்கா எங்கள் மூத்த தம்பி, இப்போ அவன் இல்லை, அவன் வந்து என்ன சொன்னாலும் இதை செய்யாதன்னு சொன்னால் அதை செய்வான். அப்படி வந்து ஒன்றை நோண்டாதன்னா அதை நோண்டுவான், அதை எடுப்பான், கொஞ்சம் குடு குடுன்ட்டு வருவான். அப்போ ஒரு கதை சொல்லி தந்தாங்க. ஒருத்தர் வந்து ஒரு பெட்டி, ஒரு அட்டைப்பெட்டி கொண்டுட்டு வந்து ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கொடுத்து, மக்களே இதை பத்திரமா பார்த்துக்க, இதை திறக்கக்கூடாது, அப்பா வந்து திறந்து இதை காட்டி தருவேன்னு சொல்லிட்டு போனாங்களாம். அப்போ இது கொஞ்ச நேரம் பார்த்துருக்கு, அது உள்ளுக்கு குடு குடுன்னு என்னவோ சத்தம் கேட்டிருக்கு. அதில் இது என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை திறந்துருக்கு. அஞ்சாறு எலிக்குட்டி எல்லாம் ஜாடி வெளியே ஓடிட்டு. திருப்பி அவங்க அப்பா கொஞ்சம் கழிச்சு வந்து பார்த்தா பெட்டி திறந்து கிடக்கு. அப்போ மக்களை என்ன பெட்டியை திறக்கூடாதுன்னு சொன்னேன், நீ திறந்தியோ? அதெல்லாம் அது ஆமாம் அப்படின்ற மாதிரி தலையை காட்டியிருக்கு. அப்போ இதை மாதிரி தான் நம்ம சில காரியங்கள் செய்வோம், நம்ம அறியாமல் செய்வோம். ஆனால் அதில் உள்ள அந்த எலிக்குட்டி வெளியே ஓடுனது போல் என்னவாது அதில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் நமக்கு வெளியே ஓடிடும். கீழ்ப்படியாமை, ஒன்று சொன்னால் அதை கேட்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி கீழ்ப்படியாமை. இப்போ வந்து இந்த பிள்ளைகளெல்லாம் ஏமாற்றி அங்கங்கே கொண்டு போய் விற்கிறாங்க. அதே போல் பெரிய பிள்ளைகளையும் ஏமாற்றி கொண்டு போகிறாங்க, விற்கிறாங்க, இல்லாட்டா கொண்டு போய் கொன்று போடுவாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னெல்லாமோ செய்கிறாங்க. பெரிய பெரிய ஆட்களையே கடத்தி கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி அவங்க பொருளுக்கு ஆசைப்படுறாங்க, அவங்க பணத்துக்கு ஆசைப்படுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் செய்யாங்க.
அப்போ இதில் யாத்திராகமம் 20:17 பிறனுடைய வீட்டையும் மனைவியையும் பிறனுக்குள்ள வேலைக்காரனையும் வேலைக்காரியும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. இதுதான் வசனம். அப்போ இச்சியாதிருப்பாயாக, இச்சிச்சா அது பாவம், அதுக்கு தண்டனை வரும். அப்போ அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ கூட படிக்கிற பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளுக்கு சாப்பாடை ஒரு 10 மணி 10, 10:30 மொதல் பீரியடிலே சில நேரம் கிளாஸில் உள்ள பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் போயிடும். நாங்கள் படிக்கிற காலத்தில் அப்படி இல்லை, ஆனால் இப்போ அப்படி இருக்குது. இப்போ ஸ்கூல்களெல்லாம் என் மகளுக்கெல்லாம் நான் சப்பாத்தி கொடுத்து விட்டேன்னு சொன்னால் மொதல் பீரியடிலே பிள்ளைகள்லாம் சப்பாத்தியும் கடலைக்கறியும், அப்போ அது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பிள்ளைகளெல்லாம் எம்மா மொதல் பீரியடில் எல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லும். அப்போ திருப்பி நான் 5, 6 எண்ணம் சுட்டு கொடுத்து விடுவேன். இப்போ பிள்ளைகள் சாப்பிடுதுன்னா சாப்பிட்டுட்டு போட்டேன்னு சொல்லி, ஆனாலும் ஒன்றும் மிச்சம் இருக்காது, எல்லாம் தின்றோம். அப்போ அது மாதிரி இவளுக்கு மட்டும் இல்லை, மற்ற பிள்ளைகளுக்கும் அப்படி தான். யாருக்குள்ள சப்பாத்தி இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் இருக்கோ அதெல்லாம் பிள்ளைகள் சாப்பிட்றோம். அது பிள்ளைகளுக்குள்ள ஆசை. அதை நம்ம பெருசாக குற்றம் சொல்ல வைக்கவும் இல்லை, குற்றம்தான், ஆனாலும் பெருசாக குற்றம் சொல்ல வைக்க இல்லை, பிள்ளைகளுக்குள்ள காரியம். அப்போ ஸ்கூல் பிள்ளைகள் அப்படி செய்யும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1-6 வரை நமக்கு ஆதாம் ஏவாளுக்கு காரியங்கள் இதில் இருக்குது. அது எப்படின்னு சொன்னால், தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் அந்த தோட்டத்தில் வச்சுட்டு, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க கனியை விருட்சத்தின் கனியை மட்டும் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அந்த பழம் மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது இவங்க 2 பேரும் தோட்டத்தில் இருக்கும்போது சர்ப்பம் வருது. அங்கே வந்துட்டு ஸ்திரீயை பார்த்து கேட்குது, நாங்கள் நீங்கள் வந்து தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கலாமா அப்படின்னு கேட்குது. அப்போ இதில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று கேட்டது. அப்போ அது கேட்கதே தந்திரமாக கேட்க, எல்லா பழத்துக்கு எல்லா மரத்துக்கு கனியையும் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து சொல்லாங்க, நாங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சத்தின் கனியும் சாப்பிடலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் நாங்கள் சாப்பிடக்கூடாது, அதை தொடவும் கூடாது ஆண்டவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அது ஏன் அப்படின்னா, அது வந்து அதை சாப்பிட்ற நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள்னாக்கா ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்போ இது சொல்லுது, நீங்கள் சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்போ அது என்ன சொல்லுது? பொய் சொல்லி கொடுக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டா உங்கள் கண்ணு திறந்துடும், நீங்கள் தேவர்களை போல ஆவீர்கள் அப்படின்னு சொல்லுது. உடனே அதுக்கு பிறகு தான் அந்த ஸ்திரீ அதை பார்க்குறாங்க, ஏவாள் பாட்டி பார்க்குறாங்க. பார்த்த பிறகு அது பார்வைக்கு இன்பமும், அதை பார்க்கும்போதே சில பழங்கள் நமக்கு பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு, அப்போ இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அப்போ அது இச்சிக்கப்படத்தக்க விருட்சத்தின் கனின்னு சொல்லிட்டு அவங்க பறித்து சாப்பிட்டுட்டு ஆதாமுக்கும் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு கண்ணும் திறக்கப்பட்டது. திறந்தோடனே தாங்கள் நிர்வாணிகள்னு அறிஞ்சு அவங்க என்ன செய்யாங்க, அத்தி இலையை பறித்து தச்சு தங்களுக்கு அரை கச்சைகளை உண்டு பண்ணினார்கள் இருக்கு. அப்போ நிர்வாணிகள்னு அறிஞ்சாச்சு. அறிஞ்ச பிறகும் அத்தி இலையை பறித்து ஒரு முழு உடுப்பு தைக்க கூட தோணலை. நல்ல உடம்பு முழுசையும் மறைச்சி ஒரு கவுன் தைப்போம், ஒரு சட்டை தைப்போம்னு தோணாமல் அரை கச்சை மட்டும் பாவாடை மட்டும் தச்சு கொடுத்துக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ தேவனாய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அப்போ நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நிர்வாணியாக இருப்பதனால் பயந்து ஒளித்து கொண்டேன். அப்போது உடனே ஆண்டவர் கேட்காரு, நீ நிர்வாணின்னு உனக்கு சொன்னது யார்? நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கனியை நீ சாப்பிட்டியா அப்படின்ட்டு கேட்குறாரு. கேட்டு 3 பேருக்கும் சாபம் வருது. அப்போது இதுதான் ஆரம்பம். அப்போ இச்சிக்கப்படத்தக்க விருட்சம்னு சொல்லிட்டு அவங்க காண்றாங்க. ஆண்டவர் வந்து அது வந்து வெறுக்கப்படத்தக்க விருட்சம்னாக்கும் சொல்லார். அதை சாப்பிடாதுங்க, நீங்கள் சாவீங்க. அப்போ ஒரு இடத்துல மரணம், ஒரு மரத்துலேயோ ஒரு செடியிலையோ உள்ள காயோ கீரையோ ஏதாவது விஷம்னு அறிஞ்சால் நம்ம சாப்பிட மாட்டோம். அப்போ அப்படி ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த பிறகு இவங்க சாப்பிட்டு இவங்களுக்கு கண்ணு திறக்கப்பட்டு அந்த அவங்க ட்ரெஸ்ஸை இழந்துட்டாங்க. ஆனால் ட்ரெஸ் போனது அவங்களுக்கு தெரியல. அது பிறகு ஆண்டவர் வந்து அவங்களுக்கு அந்த அங்கி தைச்சி கொடுக்காரு. முழு அங்கியை ஆண்டவர் தைச்சி கொடுக்காரு. அதை தோல் உடைகளை தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். தோல் உடை உடுத்தோன்னா ஏதோ ஒரு மிருகம் கொல்லப்பட்டிருக்கணும். என்ன மிருகம், ஆடா மாடா என்னன்னு பைபிளில் இல்லை. தோல் உடைகளின் இருக்கு, என்ன தோல்னு இல்லை. அப்போ அந்த தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ அதை இவங்க திருப்பி உடுத்துட்டு போகிறாங்க. அது பிறகு சங்கீதம் 78, சங்கீதம் 78ல் 18ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடந்து வரும்போது அந்த 78ஆம் சங்கீதம் ஆசாப் எழுதின மஸ்கீல் என்னும் போதக சங்கீதம்ன்ட்டு வருது. அப்போ ஆசாப் இதை சொல்லுவார், அவங்க வந்து தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்போ அவங்க வந்து ஆண்டவர் சொன்னதை சாப்பிடாம, ஆண்டவர் கொடுத்த மன்னா எல்லாம் சாப்பிடாம இவங்க என்ன செய்யாங்க, தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்குறாங்க. ஆனாலும் ஆண்டவர் வந்து அதை கொடுக்குறாரு. அதை கொடுத்துட்டு அவங்க இச்சித்ததை அவங்களுக்கு கொடுக்குறாரு. 29ஆம் வசனத்தில் அவர் 29 30, அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள், அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார். என்ன இச்சித்தாங்களோ அதை கொடுத்துட்டாரு. அவர்கள் தங்கள் இச்சையை வெறுக்கவில்லை. அது பாவம், தேவனுக்கு விரோதமானதுன்னு அவங்க நினைக்கல, அதை வெறுக்கலை. அவர்களுடைய போஜனம் அவர்கள் வாயில் இருக்கும்போதே தேவ கோபம் அவர்கள் மேல் எழும்பி அவர்களில் கொழுத்தவர்களை சங்கரித்து இஸ்ரவேலில் விசேஷித்தவர்களை மடிய பண்ணிற்று. அப்போ அந்த மாதிரி ஒரு குரூப்பாக ஏதாவது ஒரு குற்றம் தேவனுக்கு விரோதமாக உள்ள காரியம் செய்யும்போது விசேஷித்தவங்கெல்லாம் செத்து போவாங்க. அப்போ அது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம குற்றம் செய்கிறது நம்மளாக இருக்கும், யாரோ இருக்கும், நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும். ஆனால் சாகிறது யாரோ சாவுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆயிரும். அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா, நம்ம குரூப்பை பாதுகாக்கணும்னா, நம்ம ஒரு சபையில் இருக்கோம், சபையில் நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும்னா நம்ம இந்த மாதிரிப்பட்ட பாவங்கள்லாம் செய்யக்கூடாது. இதை விட்டு விலகி நம்ம இருக்கணும். அப்போது அதில் விசேஷித்தவர்களை சங்கரித்ததுன்னு வருது. அது பிறகு அவங்க வாயில் இருக்கும்போதே தேவ கோபம் வந்துட்டு. நீதிமொழிகள் 20:1 அது என்ன சொல்லுதுன்னா, திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. அப்போது இது வந்து இந்த நீதிமொழிகள் 23:1-3 வரை, நீ ஒரு அதிபதியோட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாய் கவனித்துப்பார். நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியவை. அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் கள்ள போஜனமாமே. கள்ள போஜனம்னா என்னது? சாதா நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு சக்தி கிடைக்கும், நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம முடி, தலைமுடியிலேருந்து நம்ம தோல், குடல், ஈரல், இரத்த குழாய் எல்லாமே பாதுகாக்கப்படும். இதுதான் நல்ல ஆகாரம். கள்ள போஜனம்னா என்னது? நம்ம உடம்பை கெடுக்கிறது, நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்கிறது தான் கள்ள போஜனம். அப்போது இது என்னது கள்ள போஜனம்னு சொன்னால், பதார்த்தங்களை, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் கள்ள போஜனமாமே அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. 29ஆம் வசனம். இப்போ கள்ள போஜனம்னு இந்த அதிகாரம் தொடங்கிட்டு 29ஆம் வசனத்தில் இருக்குது. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. அப்போ கள்ள போஜனம் என்னது? ஆரம்பத்தில் அது போஜனம் சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் இப்படி பார்ட்டின்னு வச்சு இந்த மாதிரி ஏதாவது இந்த நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா என்னவாது குடிக்கிறாங்க. அப்போ அந்த குடிக்கிறது வந்து மனுஷனுக்கு கேடு, ஆரோக்கியத்துக்கு கேடு தான். அப்போ அந்த மாதிரி இருக்குது. மதுபான இரத்த வர்ணமாக இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும்போது நீ அதை பாராதே. அது மெதுவாய் இறங்கும் முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். குடிக்கிறவங்க ஒருத்தருமே நார்மல் கிடையாது. என்னத்தையோ பேசுவாங்க, எங்கேயோ போவாங்க, எங்கேயோ விழுந்து கிடப்பாங்க, எங்கேயோ இருப்பாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. அப்போது நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனை போலும் பாய்மர தட்டின் மேல் படுத்திருக்கிறவனை போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அப்போ இவங்க எப்படி இருப்பாங்களாம்? நடுக்கடலில் சயனித்திருக்கிறவனை போலும் இருப்பாய். அப்போது ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதேன்னு சொன்னால் இந்த மாதிரி அது ருசியாக இருக்கும், ஆனால் அது தீமையை செய்யும். அப்போ வந்து அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. மதுபானம் இரத்த வர்ணமாக இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே. அப்போது இந்த இது என்ன செய்யும்? இவங்க வந்து பாய்மரத்தட்டில் படுத்திருக்கிறவனை போல். பாய்மரத்தட்டுனா யோனா போய் கப்பலுக்கு அடியில் தூங்கினாருன்னா, பாய்மரத்தட்டுனா தண்ணியில் போகக்கூடிய ஒரு வாகனம், கப்பலாக இருக்கலாம், போட்டாக இருக்கலாம், என்னவா இருக்கலாம். அப்போ அதில் படுத்திருக்க போல் இருக்குமா. எங்கள் சித்தப்பா, நான் பிறக்க முன்ன 1953 எங்கள் மூத்த சித்தப்பாவை ஒரு மாமா மலேசியாவுக்கு கூப்பிட்டு போனாங்க. அப்போ கூப்பிட்டு போனது கப்பலில். கப்பல்லன்னா அப்போது வந்து ரஜூலான்னு ஒரு கப்பல், ஜலகோபால்னு ஒரு கப்பல், 2 கப்பல் உண்டு. நம்ம சென்னையிலேருந்து மலேசியா போகிறதுக்கு. அதில் இவங்க போன கப்பல் பேர் ரஜூலா. ரஜூலா கப்பலில் போனாங்க. இங்கேருந்து ஏறினா 7வது நாள் தான் மலேசியா போய் சேர முடியும். அப்போது எல்லாருக்கும் கப்பல் பிரயாணம் ஒத்துக்கிடாது. சிலருக்கு ஒத்துக்கிடும், ஒத்துக்கிடும்னாலும் கொஞ்சம் பழகணும், அப்போ தான் ஒத்துக்கிடும். அப்போ எங்கள் சித்தப்பா அந்த ஃப்ளைட்டில் அந்த கப்பலில் ஏறி அது புறப்பட்ட நேரத்தில் வந்து அங்கே போய் சேருக நேரம் வேறு, அவங்களுக்கு ஒரே வாந்தி, அவங்களுக்கு இருக்க முடியல, அப்படியே கடந்து உருண்டிருக்காங்க. அப்போ எங்கள் மாமா ரொம்ப பயந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை மட்டும் தொண்டையில் ஊற்று தான் அப்படி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ அப்படியே எப்படியோ 7 நாள் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ இவங்க பாய்மரத்தட்டில் படுத்திருந்தா எப்படி இருக்கும்? இப்படி தான் வாந்தியும் வரும், அதில் கிடந்து உருளுவோம், அது இப்படியே ஆட்டி ஆட்டி கொண்டுட்டு போவோம். அதே மாதிரி தான் இவங்க வந்து குடிச்சிக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, கப்பலில் போகிறேன்டா, நான் கப்பல் பிரயாணத்தில் இருக்கேன் அப்படி என்னத்தையாவது சொல்லுவாங்க. அப்போ அந்த கப்பல் வந்து என்ன பாய்மரத்தட்டில் படுத்திருக்கிறவனை போல் இருப்பேனா தான் ரோட்டுக்கரையிலெல்லாம் ட்ரெஸ் இல்லாமல் கிடக்குது, சாரம் உறிஞ்சி கிடக்குது, பேண்ட்டு கலந்து கிடக்குது, பைக் ஒரு பக்கம் கிடக்கும், ஆள் ஒரு பக்கம் கிடக்கும். இதெல்லாம் எதனால? குடியினால், மதுபானத்தினால உள்ள இச்சையினால் இவங்க அந்த மாதிரி கிடக்குறாங்க. அப்போ இப்போ அவங்ககிட்ட கேட்டால், நாங்கள் கப்பலில் போகிறோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்டி ஆட்டி போன போல தான் இருக்கும். கப்பல் ஆட்டி கொண்டு போகிறது போல இந்த மதுபானம் இவங்களை என்ன செய்யும்? ஆட்டி எங்கேயோ கொண்டு போவோம், எங்கேயோ கொண்டு தள்ளி விட்டுரும். இப்போ எங்கள் சித்தப்பா மலேசியா போய் சேர்ந்துட்டாங்க 7 நாளில். ஆனால் இது எங்கேயோ கொண்டு விடும் ரோட்டுக்கரையில். எவ்வளவோ ஆக்சிடெண்ட்டு குடியினால்.
எவ்வளவோ பாவங்கள், எவ்வளவோ களவு, கொலைகள் எல்லாம் குடினா 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கானுங்க, நல்லா குடிச்சிக்கிட்டு இருக்கானு. ஒருத்தனை 2 பேர் சேர்ந்து ஒருத்தனை கொல்லலாம், இல்லாட்டா ஒருத்தன் மற்ற 2 பேரையும் கொல்லலாம். இப்படி எத்தனையோ சம்பவம் இப்போ நடக்குது. முன்னாலாம் இப்படி கிடையாது. அப்போ இப்போ உள்ள மதுபானம் அந்த மனுஷனுக்குள்ள ஆரோக்கியத்தை கெடுத்து மனுஷனுக்குள்ள நல்ல சுபாவத்தையும் கெடுக்குது. அதனால தான் இந்த மாதிரி பண்ணுது. அப்போ 2 பேதுரு 1:4 2 பேதுரு 1:4 இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இச்சையினால் உலகத்தில் உண்டான கேடு. அப்போ இச்சையினால் உலகத்தில் கேடு வந்ததுன்னா அது யார் கொண்டு வந்தா? ஆதாமும் ஏவாளும். அப்போ அவங்க வந்து இந்த பாம்பு சொன்னோன்னே அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டாங்க. பழத்தை பறித்து சாப்பிட்டோன்னே இவங்க வந்து இந்த இவங்களுக்கு ட்ரெஸ் போனதே தெரியல. அப்போ ஆண்டவர் வந்து கேட்ட பிறகு தான் நாங்கள் நிர்வாணிகள்னு சொல்லாங்க. அத்தி இலையை பறித்து தச்சு விடுவாங்க. அப்போ குடிக்கும்போ ஒரு மனுஷன் குடிக்கும்போ அவனுக்கு ட்ரெஸ் போடுறதே தெரியாது. ரோட்டில் எத்தனையோ பேர் நாங்கள் இப்போ பார்க்குறோம், ரோட்டில் விழுந்து கிடக்காங்க, ரோட்டு கரையில் கிடக்காங்க, சில நடு ரோட்டில் கிடக்கும். காலை பிடிச்சி இழுத்து தான் அங்கே தூக்கி போடுவாங்க. இல்லாட்டா 2 பேரும் சேர்ந்து கையையும் காலையும் பிடிச்சி தூக்கி போடுவாங்க. அதுதான் நடக்குது. அப்போ அது வந்து அதெல்லாம் நல்லது கிடையாது. இப்போ அதான் ஒரு ஆள் மயக்கம் போட்டு விழுந்தோ இல்லை பைக்கில் அடிபட்டு விழுந்தோன்னா அதை நல்லா மரியாதையாக தூக்குவாங்க. ஆனால் அந்த குடிச்சிட்டு விழுந்து கிடக்கவங்கள நான் பார்த்துருக்கேன், காலை பிடிச்சி இழுப்பாங்க, கையை பிடிச்சி இழுப்பாங்க, இந்த மாதிரி தான் தூக்கி அங்கே கொண்டு போடுறது. இது எப்படி வந்ததுன்னா ஏவாள் மூலமாக. அவங்க அந்த பழம் சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு ட்ரெஸ் போனது அவங்களுக்கு தெரியலை, அவங்களுக்குள்ள ஆசீர்வாதம் போனது. நம்ம எப்படி இருக்கோம், ஆண்டவர் நம்மகிட்ட இதை சொன்னாரே, நம்ம ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேட்போம், கேட்டுக்கிட்டு இதை சாப்பிடுவோம்னு சொல்லி அவங்க சாப்பிடலை. அவங்க பாம்பு சொன்னதை கேட்டு சாப்பிட்டாங்க. அவங்களுக்குள்ள எல்லா நன்மையும் இழந்து போயிட்டாங்க. ஆண்டவர் வந்து தோட்டத்தை விட்டும் துரத்தி போட்டார். ஒரு பழம்தான் சாப்பிட்டாங்க, ஒரு கனி தான் சாப்பிட்டாங்க. அதனால நம்மளும் தேவ சமூகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை செய்யக்கூடாது. ஆண்டவர் செய்ய சொன்ன காரியம் ஒன்றுமே தீமை கிடையாது. அவர் மகா பெரியவர். இந்த உலகத்தை எல்லாம் உண்டாக்குனது அவர் தான். இந்த உலகத்தில் நமக்கு ஒரு சொத்து தரணுமா, நமக்கு ஒரு பொருள் தரணுமா, என்ன தரணுமா, அவர் தான் தரணும். நம்ம இன்னைக்கு ஜீவிக்கிறது, நமக்கு ஜீவனை தர்றது, பலனை தர்றது எல்லாம் அவர் தான். தேவனாகிய கர்த்தர்னால தான் நம்ம ஜீவிக்கிறோம். அவர் உண்டாக்கின மனுஷன் மொத மனுஷனே பாவம் செய்து இந்த குடிகாரனுக்கு வஸ்திரம் போனால் தெரியாதது போல் அவங்களுக்கு சொந்த வஸ்திரம் போனதே அவங்களுக்கு தெரியல. அப்போது இந்த வஸ்திரம் இல்லாமல் கிடக்கிறது இங்கே இருந்து வந்ததில்லை, அது அங்கேருந்து ஆதாம் ஏவாள்கிட்ட வந்ததாக்கும் வஸ்திரம் விலகி போகிறது. அவங்க இச்சித்தாங்க, பழத்தை இச்சித்தாங்க. இவங்க வந்து குடி போஜனமும் குடியும் இச்சிக்கிறாங்க. இச்சிக்கிறதுனால இவங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அப்போ இது எல்லாம் நம்மளை விட்டு போனாதான் நம்ம நித்திய ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆண்டவர் நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் வச்சுருக்காரு. பரலோகம் சாதா காரியம் இல்லை. பரலோகத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் நான் ஒரு நாள் சொல்லி தரேன். அங்கே என்னென்ன இருக்கும், எப்படி நம்ம அங்கே போகலாம், எப்படி நம்ம அங்கே உள்ள பொருட்கள் இதெல்லாமே ஒரு நாள் ஆவியானவர் சொல்லி தந்த சில காரியங்களை சொல்லி தரேன். பெருசாக ஒன்றும் எனக்கு தெரியாது, ஆனாலும் சில நேரம் ஆவியானவர் இது இது இப்போ இதை பேசும்போதும் இந்த இதை அந்த மதுபானமும் அந்த ஏவாளுக்கும் வஸ்திரம் போனது தெரியலை. அப்போ அந்த பழத்தில் என்ன இருக்குது? அவ்வளவு விஷம் இருக்குது. அவங்க சாப்பிட்ட பழம் அவங்கள லெவல் இல்லாமல் ஆக்கிட்டு, எப்படி குடித்து ஒரு மனுஷனுக்கு லெவல் இல்லாமல் போகுமோ அதே போல் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை இவங்க சாப்பிட்ட உடனே இவங்க லெவல் போயிட்டு, இவங்க வஸ்திரம் போனது தெரியலை, வஸ்திரம் போயிட்டு போனது தெரியலை, எவ்வளவோ நன்மைகளை இழந்துட்டாங்க. திருப்பி அது பிறகு ஆண்டவர் ஆதாம்கிட்ட சொல்லாரு, அவ்வளோ நாளும் அவங்க பழம் பறிக்கலாம், சாப்பிடலாம், தோட்டத்துக்குள்ளே சும்மா உலாவிட்டு தெரியலாம், ஆண்டவர் வர்றாரு, அவர் கூட உலாவெல்லாம் பேசலாம். ஆனால் அந்த பாவம் செய்த பிறகு அவங்கள துரத்தி விட்டுட்டு நீ பயிர் வச்சு சாப்பிடுன்னு சொல்லாரு, நீ வேர்வையால் தான் நீ சாப்பாடு சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சாபம் போட்டு ஆண்டவர் வெளியே அனுப்பிடுறாரு. அப்போ அந்த பழம் அந்த சாப்பாடு போயிட்டு இப்போ வந்து நம்ம பயிர் வச்சு அந்த பயிர்களும் அப்படி அந்த ஆகாரமே மாறி போச்சு. மாறி போன பிறகு தான் வியாதிகள்லாம் பிறகு வந்திருக்கும். அந்த இந்த பழம் சாப்பிட்டு அந்த சத்து அவங்க உடம்புக்குள்ளே போனோடனே லெவல் போயிட்டு இல்லை, அப்போ நம்ம உடம்புல உள்ள ஆரோக்கியம் போன மாதிரி தான் அர்த்தம். அந்த மாதிரி போயிட்டு. அப்போது இதை போல் தேவன் ஒன்றை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதை செய்யக்கூடாது. செய்யும்போது இப்படி தான் என்னத்தையாவது நம்மளை ஆக்கிரும். நம்ம அதை அப்போ கண்டுபிடிக்க முடியாது. தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிற நேரம் நம்மகிட்ட இருந்து என்ன நன்மை போகுதுன்னு நமக்கு தெரியாது. போன பிறகு தான் தெரியும், ஐயோ இதை இழந்துட்டோமேன்னு சொல்லி. அப்படி ஒன்றையும் நீங்கள் இழக்கக்கூடாது. அப்போ அதுக்கு வேண்டி தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், 2 பேதுரு 1 அதிகாரம் 4ஆம் வசனத்தில் 6ஆம் வசனம், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோட தேவபக்தியும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. அப்போது வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. இவங்க வந்து அந்த தேவனுடைய வார்த்தைக்கு முழுசும் கீழ்ப்படியும் போது நமக்குள்ள ஆசீர்வாதம் எல்லாம் வேற.
11ஆம் வசனத்தில், இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவனுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும். அப்போ இதெல்லாம் அந்த பாவத்தை எல்லாம் விட்டு தேவன் என்ன செய்யணும்னு சொன்னாரோ, சகோதர சிநேகம், அன்பு, இச்சை அடக்கம், இதெல்லாம் நம்மகிட்ட வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும். பரிபூர்ணமாக நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம், நித்திய ஜீவன், அது நமக்கு பூரணமாய் கிடைக்கும். அப்போ அதுக்கு நம்ம போகிறதுக்கு பிரயாசப்படும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்களெல்லாம் நம்மளை விட்டு விலக்கிடலாம். குடி வந்து இச்சையில் ஒரு பாகம். இப்போ இந்த ஆதியாகம யாத்திராகமம் அந்த 10 கற்பனையில் ஒன்னையும் இச்சையாதிருப்பாயாக. அப்போ இந்த பொருட்கள், இந்த மாதிரிப்பட்ட பொருட்கள்லாம் தேவனுக்குரியது இல்லை, நமக்குரியதும் இல்லை. அதெல்லாம் அது யாருக்குரியதோ அதான் அதை நம்ம உலகத்தில் நம்ம அதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு மேலெல்லாம் உள்ள இச்சையை கம்ப்ளீட்டாக விடணும், விட்டு வசனத்துக்குள்ளே வரணும். அதுக்கு என்ன செய்யணும்? தினமும் ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் வரை தினமும் எவ்வளவு நமக்கு படிக்க முடியுமோ படிக்கணும், வாசிக்கணும், வாசிக்கணும், படிக்கணும். படிக்கிறது வந்து நம்ம அதில் கவனம் அது அதில் போகும். அந்த மாதிரி அவ்வளவு வசனமும் அவ்வளவு சம்பவமும் அவ்வளவும் நமக்கு இருதயத்தில் பதியணும். அந்த மாதிரி பதியும் போது தான் நம்ம தேவராஜ்யத்துக்கு போக முடியும். அப்போ ஆண்டவர் வந்து வசனத்தினால தான் நம்மளை பரிசுத்தமாக்குவார். வசனத்தினால தான் நம்ம ஜீவிதம் பாதுகாக்கப்படும், நம்ம ஜீவன் பாதுகாக்கப்படும். வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், நற்கிரியை செய்யணும். இவ்வளவும் செய்தால் தான் தேவ ராஜ்யத்துக்கு போக முடியும். அப்போது நல்ல பைபிள் வாசிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, நல்ல நற்கிரியை செய்யுங்க, நன்மை செய்யுங்க. இப்படியெல்லாம் செய்யும்போது ஆண்டவர் உங்களை அவருக்கு ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். Behold, I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். BIBLE Bible. இந்த வசனங்கள் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேகர் பரிசுத்தமடைய உதவி செய்வாராக. ஆமென்.